இந்தியா தனது பாதுகாப்பு துறையை வலுப்படுத்தும் நோக்கில் ஆயுத உற்பத்தியை தொடர்ந்து விரிவுபடுத்தி வருகிறது. இதில் Hindustan Aeronautics Limited, Bharat Electronics Limited போன்ற முக்கிய நிறுவனங்கள் முன்னணி பங்கு வகிக்கின்றன. போர் விமானங்கள், ரேடார் மற்றும் எலக்ட்ரானிக் போர்த்துறை அமைப்புகள், நீர்மூழ்கி கப்பல்கள், போர்க்கப்பல்கள் உள்ளிட்ட பலவற்றை இந்நிறுவனங்கள் உருவாக்கி வருகின்றன. மேக் இன் இந்தியா மற்றும் ஆத்ம நிர்பர் பாரத் போன்ற திட்டங்கள் இந்த துறைக்கு ஊக்கமளித்து வருவதால் சொந்த தொழில்நுட்ப மேம்பாடு, ஏற்றுமதி வாய்ப்பு, உலகளாவிய ஆயுத சந்தையில் இந்தியாவின் நிலை ஆகியவை தொடர்ந்து உயர்ந்து வருகின்றன. இதற்கிடையே ஸ்டாக்ஹாம் இன்டர்நேஷனல் பீஸ் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட்டின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான முதல் நூறு ஆயுத உற்பத்தி நிறுவனங்களின் பட்டியலில் இந்தியாவைச் சேர்ந்த மூன்று முன்னணி நிறுவனங்கள் இடம்பெற்றுள்ளன. நிறுவனங்களின் சராசரி வளர்ச்சி, ஏற்றுமதி நிலை ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டு இந்த உலக தரவரிசை வகைப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. Hindustan Aeronautics Limited, Bharat Electronics Limited, Mazagon Dock Ship Builders Limited ஆகிய அந்த மூன்று ஆயுத உற்பத்தி நிறுவனங்களும் கடந்த ஆண்டில் தங்களின் வருவாயில் நிலையான உயர்வை பெற்றுள்ளதாக Stockholm International Peace Research Institute வெளியிட்ட புதிய தரவுகள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக அந்த மூன்று நிறுவனங்களின் மொத்த வருவாயும் எட்டு புள்ளி இரண்டு சதவிகிதம் உயர்ந்து ஏழு புள்ளி ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலராக உயர்ந்திருப்பதாக அந்த தரவுகளில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்தியாவின் மிகப்பெரிய பாதுகாப்பு தயாரிப்பு நிறுவனம் என்ற இடத்தை தக்க வைத்திருக்கும் ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் நிறுவனத்தின் ஆயுத வருவாய் மூன்று புள்ளி எட்டு பில்லியன் டாலராக உள்ளது. இது முந்தைய ஆண்டை ஒப்பிடுகையில் புள்ளி மூன்று சதவீதம் குறைந்திருப்பதால் உலக தரவரிசையில் நாற்பத்தி இரண்டாவது இடத்திலிருந்து நாற்பத்தி நான்காவது இடத்திற்கு இறங்கி பின்னடைவை சந்தித்துள்ளது. இந்நிறுவனம் மொத்தமாக உருவாக்கும் நான்கு பில்லியன் டாலர் வருவாயில் தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் பாதுகாப்பு துணை உற்பத்திகளில் இருந்தே வந்ததாக ஸ்டாக்ஹாம் இன்டர்நேஷனல் பீஸ் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட்டின் தரவுகள் குறிப்பிடுகின்றன. அதே நேரத்தில் பாரத் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட் நிறுவனம் கடந்த ஆண்டுக்கான இந்திய நிறுவனங்களில் மிக அதிக வளர்ச்சியை பதிவு செய்திருக்கிறது. இந்திய அரசின் ரேடார் மற்றும் எலக்ட்ரானிக் போர்த்துறை அமைப்புகளுக்கான அதிகப்படியான ஆர்டர்கள் காரணமாக பாரத் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட் நிறுவனத்தின் ஆயுத வருவாய் இருபத்தி மூன்று புள்ளி ஆறு சதவீதம் அதிகரித்து மூன்று புள்ளி எட்டு பில்லியன் டாலராக உயர்ந்திருக்கிறது. இதனால் உலக தரவரிசையில் இந்த நிறுவனம் அறுபத்தி எட்டாவது இடத்திலிருந்து பத்து இடங்கள் உயர்ந்து ஐம்பத்தெட்டாவது இடத்திற்கு முன்னேறியிருக்கிறது. மற்றொரு புறம் கடற்படை கப்பல்கள், நீர்மூழ்கி கப்பல்கள் உள்ளிட்டவைகளை உருவாக்கும் Mazagon Dock Ship Builders Limited நிறுவனம் ஒன்று புள்ளி ஒன்று இரண்டு பில்லியன் டாலர் பாதுகாப்பு வருவாயுடன் ஒன்பது புள்ளி மூன்று எட்டு சதவீத வளர்ச்சியை பெற்றிருப்பதாக சிப்ரி தரவுகள் தெரிவிக்கின்றன. கடந்த ஆண்டு இந்த நிறுவனத்தின் மொத்த வருவாய் ஒன்று புள்ளி மூன்று ஏழு பில்லியன் டாலராக உள்ள நிலையில் அதில் எண்பத்தொன்பது புள்ளி எட்டு சதவீதம் பாதுகாப்பு உற்பத்தியிலிருந்து கிடைத்திருப்பதாக சிப்ரி தரவுகளில் குறிப்பிடப்பட்டுள்ளன. இதன் மூலம் இந்த நிறுவனம் ஏற்கனவே உள்ள தொன்னூற்றி ஒன்றாவது இடத்தை தக்க வைத்திருக்கிறது. இது மட்டுமன்றி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு உலக அளவில் உள்ள முதல் நூறு பாதுகாப்பு தயாரிப்பு நிறுவனங்களின் ஆயுத வருவாய் ஐந்து புள்ளி ஒன்பது சதவீதம் உயர்ந்து அறுநூற்றி எழுபத்தி ஒன்பது பில்லியன் டாலர் என்ற புதிய சாதனையை எட்டியிருக்கிறது. இந்த உயர்வின் பெரும்பகுதிக்கு ஐரோப்பா மற்றும் அமெரிக்காவில் உள்ள முன்னணி நிறுவனங்களே காரணம் என சிப்ரி தரவுகள் குறிப்பிடுகின்றன. தரவுகளின்படி அமெரிக்காவின் லாக்ஹீட் மார்டின் நிறுவனம் அறுபத்தி இரண்டு பில்லியன் டாலர் வருவாயுடன் முதலிடத்தில் உள்ள நிலையில் முதல் ஆறில் ஐந்து இடங்களை அமெரிக்க நிறுவனங்களே பிடித்திருக்கின்றன. இங்கிலாந்தின் பிஏஇ சிஸ்டம்ஸ் நிறுவனம் நான்காவது இடத்திலும், ரஷ்யாவின் ராஸ்டெக் நிறுவனம் ஏழாவது இடத்திலும், சீனாவின் அவிக் நிறுவனம் எட்டாவது இடத்திலும் உள்ளதாக சிப்ரி தரவுகளில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. முன்னதாக சிப்ரி வெளியிட்ட இந்திய பாதுகாப்புத்துறையின் செலவு மதிப்பீட்டின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இந்தியாவின் பாதுகாப்பு செலவு எண்பத்தாறு புள்ளி இரண்டு மூன்று பில்லியன் அமெரிக்க டாலராக இருந்தது. அதே ஆண்டில் பாகிஸ்தானின் பாதுகாப்பு செலவு பத்து புள்ளி ஒன்று ஆறு ஐந்து பில்லியன் டாலராகவும், சீனாவின் பாதுகாப்பு செலவு முன்னூற்றி பதிமூன்று புள்ளி ஆறு ஏழு பில்லியன் டாலராகவும் இருந்தது குறிப்பிடத்தக்கது.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer ah plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one triple zero nine.